வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் அதிகாரம் பத்தொன்பது, புறங்கூறாமை. அறங்கூறான் அல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றல் இனிது. அறம் நல்வினை கூறான் சொல்வதை செய்யாதவனாய் அல்ல ஆகாதவைகளை செய்யினும் செய்தாலும் ஒருவன் ஒருவன் புறம் காணாதவிடம் கூறான் கூறான் என்றால் என்று சொல்லப்படுதல் இனிது நன்று. அறவழியில் நடக்காதவன் பாவங்களை தொடர்ந்து செய்பவன் என்றும் பெயரை பெற்ற போதிலும் பிறரை காணாத வழி இகழ்ந்துரைக்க மாட்டான் என்ற உலகத்தாரால் கூறப்படுதல் இனிதே. அறநழி அல்லவை செய்தலின் தீதே புறநழி பொய்த்து நகை. சொற்பொருள்: அறன் நல்வினை அறையீ சிதைத்து அல்லவை தீவினைகளை செய்தல் செய்தலை காட்டிலும் தீதே கொடிதே. புறன் காணாதவிடம் அழி அழித்து சொல்லி பொய் பொய்த்து பொய்யாக்கி நகை சிரிப்பு. அறம் அல்லாதவளை செய்து அறத்தை அழிப்பது போல ஒருவன் இல்லாத போது இகழ்ந்துரைத்து இருக்கும்போது பொய்யாக்கி சிரித்து நட்பு பாராட்டி நடித்தல் தீது. புறங்கூறி பொய்த்தூர் வாழ்தலின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும். புறம் காணாதவிடம் கூறி சொல்லி பொய்த்து பொய்யாக்கி உயிர் உயிர் வாழ்தலின் வாழ்வதை விட சாதல் இறத்தல் அறம் அறநூல்கள் கூறும் சொல்லும் ஆக்கம் மேல் மேல் உயர்தல் தரும் கொடுக்கும். காணாத வழி இகழ்ந்துரைத்து கண்ட வழி பொய்முகம் காட்டி உயிர் விடுதலை விட அற வழியில் நின்று வறுமையுற்று உயிர் துறப்பது ஒருவனுக்கு அறநூல்கள் சொல்லும் ஆக்கத்தை கொடுக்கும். கண்ணின்று கண்ணற சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்கா சொல். கண்ணின்று கண்ணெதிரே நின்று கண்ணற இரக்கமில்லாமல் சொல்லினும் சொன்னாலும் சொல்லற்க சொல்ல வேண்டாம். முன்னின்று எதிர் இல்லாமல் பின்னோக்கா சொல் எதிர்நோக்க முடியாத சொல். ஒருவனுடைய முன்னால் நின்று இரக்கமில்லாமல் கடும் சொற்களை கூறினாலும் அவன் இல்லாத போது முன்னின்று எதிர்முகம் நோக்கி கூற முடியாத சொற்களை வேறு யாரிடம் சொல்லற்க. அறம் சொல்லும் நெஞ்சத்தான் நன்மை புறம் சொல்லும் புன்மையால் காணப்படும். அறம் நல்வினை சொல்லும் சொல்லும் நெஞ்சத்தான் உள்ளம் உடையவன் அண்மை அல்லாவை அல்லாமை புறம் காணாதவிடம் சொல்லும் சொல்லும் புன்மையால் கீழ்மையால் காணப்படும் அழியப்படும். புறங்கூறி வாழும் ஒருவனால் அறம் நெறியில் நின்று வாழ இயலாது. அவன் அறத்தின் சிறப்பினை சொல்ல வந்தாலும் அவன் புறங்கூறும் தன்மையால் அதன் அதனை பொய் சொற்கள் என்றே கூறுவா கூறுவார்கள்.
பிறன் பழி கூறுவான் தன் பழியுள்ளும் திறந்தறிந்து கூறப்படும். பிறன் மற்றவன் பழி கூறுவான், காணாத விடுத்து பழி சொல்லுவான். தன் பழியுள்ளும் தனது குற்றங்களிலும் திறனறிந்து தெரிந்து கூறப்படும், அறிந்து சொல்லப்படும். பிறனை பற்றி பழியை ஒருவன் இல்லாத போது கூறுவான். தன் மீது இழிவான பழிகளை தான் இல்லாத போது மற்றவர் கூட பழிப்பர் என்பதை உணர வேண்டும். பகச்சொல்லி கேலிர் பிரிப்பர், நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். பகச்சொல்லி புறங்கூறி கேலிர் நண்பர் சுற்றத்தார் பிரிப்பர், விலக பண்ணுவார். நக உள்ளம் மகிழ சொல்லி உரைத்து நட்பு கேண்மை ஆடல் மேற்கொள்ளல் தேற்றாதவர் அறியாதவர். எவரோடும் இனிய சொற்களை கூறி மகிழ்ந்து நட்பு பாராட்ட தெரியாதவர். பிளவு உண்டாக்குமாறு புறங்கூறி உறவினர்களையும் நண்பர்களையும் தம்மை விட்டு பிரியச் செய்வர். துண்ணியார் குற்றமும் தூற்றும் மரபினார் என்னைக்குள் ஏதிலார் மாட்டு. துண்ணியார் நண்பர் குற்றமும் பிழையும் தூற்றும் இகழ்ந்து சொல்லும் மரபினர் இயல்பினையுடையவர் என்னை யாது கொள் ஐயம். ஏதிலார் அயலார் மாட்டு இடத்தில் நண்பர்களை பற்றியும் உறவினர்களை பற்றியும் புறங்கூறி தூற்றும் இயல்பினை உடையவர் பகையும் நட்பும் இல்லாத அயலார் பற்றி என்னவெல்லாம் சொல்லுவாரோ. அறம் நோக்கி ஆற்றுங்கொள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் புரை. அறம் நல்வினை நோக்கி கருதி ஆற்றும் தாங்கும் வைய வையம் உலகம் புறம் நீங்கின அளவு நோக்கி பயந்து புன்சொல் பழித்துரை உரைப்பான் சொல்லுவான் பொறை சுமை. அறநோக்கி இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த உலகமானது புறங்கூறி உலகுக்கு தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற அறநெறியின் காரணமாக அவர்கள் உடலை சுமக்கிறதோ. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிப்பின் தீதுண்டோ மண்ணும் உயிர்க்கு. ஏதிலார் அயலார் குற்றம் போல் பிழை போன்று தம் குற்றம் தமது பிழை காண்கிற்பின் காண்பர்களானால் தீண்டுண்டோ தீமை உளதோ மண்ணும் நிலை பெற்கின்ற உயிருக்கு உயிர்க்கு. பிறன் குற்றங்களை ஆராய்ந்து அலசி குற்றங்களை காண்பது போல தம் குற்றங்களையும் ஆராய்ந்து காண்பாரானா காண்பார்களானால் இவ்வுலகில் வாழ்வோர்க்கு தீங்கும் வருமோ? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.